அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 10ஆம் தேதி, அதாவது 24/6/2025 ஆண்டு ஜூன் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், இந்த நாள் நமக்கு சாதகமா இருக்குமா இல்ல சாதகம் இல்லாம இருக்குமா, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதனால நமக்கு என்ன நல்லது நடக்கும், எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி இந்த நாள் அப்படிங்கிறது நம்மளுடைய சிம்மத்துக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுதுங்கிறதுல ஒரு வார்த்தையில சொல்லணும்னா ஜெயம், வெற்றி, தொட்டதெல்லாமே தொடங்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். இதோட இந்த நாள் அங்காரகன் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உரிய கிழமை இல்லையா? அதனால செவ்வாய் பகவானுடைய அதிர்ஷ்ட தெய்வமான முருகப்பெருமான வழிபாடு செய்யறது சிறப்புங்க. இப்போ சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னாவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்ன தெரியுமா? எப்படியாப்பட்ட சூழ்நிலையும் சமாளிச்சிருவீங்க, யாருக்குமே அடி பணிய மாட்டீங்க, ரொம்ப திமிரு பிடிச்சவங்க, கோவக்காரங்க, இப்படி நிறைய அவப்பெயர்களை மட்டுமே உங்களுக்கு அதிகமா கொடுப்பாங்க. ஆனா உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா யாரும் வரமாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னாக்கா மொத ஆளா ஓடி வந்து உங்ககிட்ட தான் வந்து நிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், எவ்வளவு கோபதாபங்கள் இருந்தாலும், எவ்வளவுதான் நீங்க அவங்கள ஒதுக்கி வச்சாலும், அதாவது அவங்க தப்பாதான் இருப்பாங்க, ஆனாலும் கஷ்டகாலம் வரப்போ உங்ககிட்ட வந்து நிப்பாங்க. நீங்க அதை பாரபட்சம் பார்க்காம அவங்களுக்கு அந்த கஷ்ட காலத்தை போக்கி விடுவீங்க. உங்களால முடிஞ்சதை செய்வீங்க. 10 பேர்ட்ட உதவி வாங்கியாவது அவங்களுக்கு வந்து நல்லது பண்ணி கொடுப்பீங்க. ஆனா அவங்க கிட்ட உறவு வச்சுக்க மாட்டீங்க. வேணுமா வாங்கிட்டு போயிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி உதவியுமே அப்படிதான் செய்வீங்க. ஸோ யார்கிட்டயுமே எப்பவுமே லிமிட்டா பழகுறதுல சிம்மம் உயர்வு தான். ஆனாலும் சிம்மம் இது நாள் வரைக்கும் கஷ்ட காலத்துல இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் என்ன தெரியுமா? குடும்ப பொறுப்புகளை அதிகமா சுமக்கிறது. இவங்க ஒரு இடத்துல இருந்தாங்க, ஒரு ஆபீஸ்லயே இருக்காங்க, ஒரு அடிமட்ட தொழிலாளியா இருந்தா கூட அந்த ஆபீஸ்ல மேலதிகாரி செய்யக்கூடிய வேலையை கூட இவங்க செய்யக்கூடிய தகுதி படைத்தவங்க தான். மேலதிகாரிகளும் அப்படிதான், இவங்க கிட்ட ஒட்டுமொத்த வேலையும் வாங்கிட்டு கிரெடிட்ஸ் மட்டும், அதாவது அதற்கான அங்கீகாரம், அதற்கான பாராட்டுகளை மட்டும் அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. இருந்தாலும் சிம்மம் வந்து அந்த செய்யக்கூடிய வேலையை ஒரு நாளும் தவிர்த்திருக்க மாட்டீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நாள் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சோ பண விஷயத்துல திருப்தி இருக்கு. இதனால இந்த நாளை அருமையா சமாளிச்சிடலாம். ஏன்னா பண பிரச்சனை பாதி பிரச்சனைக்கு தீர்வு இல்லையா? இதோட உறவுக்காரருடைய வருகையினால மகிழ்ச்சி உண்டாகுது. அதிகாரிகளால, அதாவது உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், தனியார் துறை, அரசாங்கத்துறை, உங்களுடைய காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகுது. அதே போல உடன்பிறப்புகள் இருக்காங்க இல்லையா, சகோதரர்கள், அவங்க உதவி கேட்டு வருவாங்க. நீங்களும் அதை மறுக்காம செஞ்சு கொடுப்பீங்க. அடுத்தா தாயின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. இதோட அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் பணி சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளுக்கு உதவி செய்வாங்க, அது உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். அடுத்தா விற்பனை வியாபாரம், சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள், பெண்கள், ஒரு 100 ரூபா வருமானம் வரக்கூடிய வியாபாரமா இருக்கட்டும், இல்ல 100 கோடி வருமானம் வரக்கூடிய பெரிய பெரிய வியாபாரமா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இன்னைக்கு அப்படிங்கிறது விற்பனை லாபம் வழக்கம் போலவே இருக்கும், குறைவில்லாத வியாபாரமா இருக்கும். இதோட இந்த நாளை எதையுமே சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியம் பிறக்கும் உங்களுக்கு. பிள்ளைகள் உங்க குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துப்பாங்க பொறுப்பா, அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே போல உங்க பிரியமானவங்களுக்காக சில விஷயங்களை விட்டு கொடுப்பீங்க. அதே போல வியாபாரத்துல விஐபிகள் வாடிக்கையாளர்களாக மாறுவாங்க. உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் சக ஊழியர்கள் பாராட்டுவாங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு பலிக்கும். இது மட்டும் இல்லாம கொஞ்சம் கஷ்டங்கள் மறையக்கூடிய மாதிரி சச்சரவுகள் அகலக்கூடிய நாள். சலுகைகள் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். வெளி உலகத்துடைய தொடர்பு அப்படிங்கிறது விரிவடையுது. தொழில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. ஸோ எல்லார்கிட்டயுமே இன்னைக்கு ஒத்துழைப்பு இருக்கும். உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. உத்தியோகத்துல சலுகை கிடைக்கிற மாதிரி மார்க்கெட்டிங் பிரிவுல இருக்கிறவங்களுக்கு வெளியூருக்கு போயிட்டு பெரிய ஆர்டர்களை பெறுவதற்கான வாய்ப்பு அமையுது. வியாபாரத்திலுமே கொடுக்கல் வாங்கல் சீரா இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யறவங்களுக்குலாம் இன்னைக்கு தொழில் அப்படிங்கிறது சிறப்பா நடக்கும். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள்ல வெற்றி உண்டு. அடுத்த கலைத்துறை, சின்ன திரை பெரிய திரை எதுவாக இருந்தாலும் சரி, கலைஞர்களுக்கு வெற்றிகள் குவியும். நண்பர்கள்கிட்ட ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவி உறவுங்கிறது இனிமையா இருக்கும். உடல் நலம் தேரும். சுபகாரியங்கள் கூடி வரும். காய் பழ வியாபாரிகள் நேற்றைய விட இன்னைக்கு லாபம் அப்படிங்கிறது கூடுதலா கிடைக்கும். பங்கு சந்தையில லாபத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். சுபகாரியங்கள் இன்னைக்கு வந்து கைகூடி வரும். இதோட திருமண காரியங்கள்ல நல்ல தீர்வு கிடைக்கும். கூட்டு வியாபாரிகளுக்கு கூட்டு தொழில ஏற்றம் உண்டாகுது. எதிரிகள் விலகி ஓடுவாங்க. உங்களை சமாளிக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு உயர்வா செயல்படுவீங்க. நண்பர்களுடைய நிலையில உயர்வு இருக்கு. அவங்க உங்களுக்கு தக்க சமயத்துல உதவி செய்வாங்க. உத்தியோகத்தை பொறுத்தவரைக்கும் வெளியூருக்கு மாற்றலாகிறதுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கவங்க உங்களுடைய அலுவலகத்துல உத்தியோக உயர்வு கிடைக்கும். பண நடமாட்டம் அதிகமாகுது. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்கில் ஏதாவது இருக்குனாக்கா உங்களுக்கு சாதகமான போக்கு தென்படுங்க. மாணவர்கள் முன்னாடி சொன்ன மாதிரி நல்லா படிப்பீங்க. அதே போல நீங்க எதிர்பார்த்தபடியே அதிக மதிப்பெண்களை பெற்று முன்னேற்றத்தையும் பார்க்க போறீங்க. அடுத்தா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கை கால் வலி நீங்குது. திருமணமாகி பிரிந்திருந்த தம்பதிகள் கூட இன்னைக்கு ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகள் நல்ல ஞாபகத்திறனோட படிப்பாங்க. பிள்ளையுடைய எதிர்பார்ப்புகளை நீங்க பூர்த்தி செய்து அவங்களை சந்தோஷப்படுத்திப்பீங்க. அதே போல வங்கி கடன் கிடைத்து வீடு கட்டக்கூடிய எண்ணங்கள் நிறைவேறும். இது மட்டும் இல்லைங்க, அரசியல்வாதிகளுக்கு ஏற்றம் பெறக்கூடிய நேரம். காதலர்கள் கட்டுப்பாடோட இருக்கிறது நல்லது. புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ஆடை ஆபரணங்களுமே தள்ளுபடி விலையில இன்னைக்கு வாங்குவீங்க. கணவன் மனைவி உறவு சிறப்பா இருக்கிற மாதிரி விவசாயிகளுடைய கோரிக்கைகளுமே நிறைவேற போகுது. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு பணப்புழக்கம் சரளமா இருக்கும். தம்பதிகளுக்கிடையே காதல் குறையாதுங்க. உணவு விஷயத்துல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. எண்ணெய் பதார்த்தங்களை சுத்தமா தவிர்த்துக்கோங்க. வியாபாரம் சிறப்பா நடக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கு. இதோட வீட்டுல அமைதி இருக்கும். உங்களுடைய நட்பை புதுப்பிப்பீங்க. தேக பலம் கூடுது. இதோட இன்னைக்கு சிறு வயது நண்பர்களை மீண்டும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். அது உங்களுக்கு பெருத்த சந்தோஷத்தை கொடுக்கும். பழைய நினைவுகள்லாம் திரும்ப கொண்டு வரும். கலைத்துறையில இருக்கவங்களாம் வெற்றி நடை போட்டு வீர நடையா மாற போறீங்க. திருமண விசேஷங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தேவைக்கேற்ப பணம் இருக்கும். சைனஸ், ஆஸ்துமா இது போன்ற தொல்லைகள்ல இருக்கிறவங்களுக்கு அந்த சளி தொந்தரவுகள் நீங்குங்க.
இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு உங்களுடைய வாக்கு வன்மையால சாதுரியத்தால எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி அடைய போறீங்க. அனைவரையுமே ஈர்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். உத்தியோகத்துல புதிய வாய்ப்புகள் அமையும். சாதகமற்ற சூழ்நிலையுமே சாதகமா மாத்திப்பீங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு சிம்மராசி நல்ல உடை உடுத்தி நாகரிகமா மிடுக்கா மத்தவங்களை கவரக்கூடிய வண்ணம் நடந்துப்பீங்க. உங்களுடைய தேஜஸ் கூடும். தேவைக்கு அதிகமாகவே தனவரவு இருக்கும். எல்லா வளமும் பெறக்கூடிய இனிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். இதோட ஒரு சிலருக்கு இனிய சுற்றுலா பயணங்கள் இன்பம் பெருக்கக்கூடிய அளவுக்கு போயிட்டு வருவீங்க. பெண்ணின் சிநேகமும் தனக்கென தனி வீடும் அமையும். குடும்பத்துல சுபகாரியங்கள் கொண்டாட்டங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. உடைய வாழ்க்கை துணை வழியில ஒத்துழைப்பும் மற்றற்ற மகிழ்ச்சியும் கிடைக்க போகுது. இதோட எண்ணியது எல்லாமே எண்ணங்கள் போலவே நிறைவேறும். எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே ஏனோ தானோ நீங்க செய்தா கூட அதுல சூழ்நிலை உங்களுக்கு சாதகமா வந்து முடிவுங்கிறது உங்களுக்கு சாதகமா அமையும். ஸோ எதற்குமே குறைவில்லாத நாள்னு இந்த நாளை சொல்லலாம். இது குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா ரொம்ப சிறப்பான நாளுங்க. என்னென்ன நினைக்கிறீங்களோ, என்னென்ன ரொம்ப நாளா ஆசைப்பட்டீங்களோ அந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாள். குடும்பத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். குடும்பத்துல ஒற்றுமை இருக்கும். குடும்பத்துல சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தை சுமூகமா கைகூடி வரும். இதோட சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்கன்னாக்கா தொழில் பல மடங்கு வளர்ச்சி பெறும். நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அட என்ன தொழில் பண்ற விட்டுட்டு வா அப்படின்லாம் மத்தவங்க கேலி பண்ண நிலையில இன்னைக்கு உங்களுக்கு வியாபாரத்துல சில நுணுக்கங்களை புகுத்தி வியாபார யுக்திகளை அழகா கையாண்டு மத்தவங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வியாபாரத்துல இன்னைக்கு வளர்ச்சி உண்டு. லாபம் பல மடங்கு உயரும். இதை அடுத்து வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள், தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ அதிகாரம் தூள் பறக்கும். நீங்க எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். எல்லாருக்கிட்டுமே அன்பும் ஆதரவும் பெருகி பணியிட சூழலே உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். இதுவே அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான நாள். மேலிடத்துல நீங்க சொல்றதுதான் கேட்டு நடந்துப்பாங்க. அதே போல உங்களுடைய தொண்டர்கள் மத்தியில ஆதரவு பெருகுது. விவசாய பணிகள் சிறப்பா இருக்கு. கூடுமான வரைக்கும் இந்த நாள்ல விவசாயிகள் கொஞ்சம் உங்களுடைய பணிகள்ல கவனமா இருந்துக்கோங்க. பணவரவு குறைவில்லை, நிறைவான நாள்னு சொல்லி முடிக்கலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் சிம்ம ராசிக்கு ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க 6 வயதுல இருந்து 60 வயது வரைக்கும் நினைச்சது நடக்கும். பணவரவு குறைவில்லை. ஏதோ ஒரு வகையில சந்தோஷம் குடிகொள்ளும். குடும்பத்துல நிம்மதி இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் சாதகம் தான். இருந்தாலும் இந்த நாள் முழுக்கவே எந்த ஒரு சின்னதா ஒரு தடையோ தாமதமோ அனுபவிக்க கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. இதோட வியாபார பணிகள்ல வித்தியாசமான முயற்சிகள் மூலம் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. கல்வி பணிகள்ல மேன்மை ஏற்படுது. உடல் ஆரோக்கியம் சீரா இருக்குது. சமூக பணிகள்ல புதிய அனுபவம் கிடைக்கும். உங்களுடைய நிர்வாக திறமை மேம்படுது. குழந்தையுடைய எண்ணங்களை புரிந்து கொள்வீங்க. சொந்த ஊர் தொடர்பான பயணங்கள் மேம்படும். ஒட்டுமொத்தமா ஜெயம் நிறைந்த நாள். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 1. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் நீல நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது முன்னேற்றமான நாளுங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் காணுவீங்க. உங்ககிட்ட இருந்த நெருக்கடிகள் விலகுது. பணியாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. இதனால நினைச்ச வேலையை நடத்தி முடிச்சுப்பீங்க. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்திலுமே மேம்பாடு இருக்கு. அடுத்து பூர நட்சத்திரம். மேல் அதிகாரிகளால காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகுது.
முயற்சிகள் வெற்றியாக மாறும். வியாபாரத்துல வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பாங்க. சிறு முதலீட்டுல கூட லாபம் கூடுதுங்க. ஒட்டுமொத்தமா அந்த நாள்ல பிரச்சனைகள் விலகக்கூடிய நாளா இருக்கு. அனுபவம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் உங்களுடைய பயணங்கள் மேம்படக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. கவனமோட செயல்பட்டீங்கன்னாக்கா நினைச்சதை சாதிச்சுக்கலாம். வெளியூர் பயணங்கள்ல உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வருது. இதோட கொடுத்த கடனை திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ 100க்கு 100% சிம்ம ராசிக்கு இந்த நாள் அற்புதமான நாளுங்க. அனுகூலமான நாள், அதிர்ஷ்டமான நாள், எல்லாமே சிறப்பா அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய அந்த தெய்வங்கள் துணை வரட்டும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.